Suratul Kafirun. Bismillahir Rahmanir Rahim. Qul ya ayyuhal kafirun. இதில் கவனிக்க வேண்டிய லெட்டர்ஸ், இந்த காஃப் ஹெவியாக படிக்கணும். குல் சொல்லக்கூடாது, குல். மர்பூத்தாவுடைய ஹ இருக்குது, அடித்தொண்டையில் சொல்கிறது. இங்கே சின்ன மத்து இருக்குது, விரும்புனா 4 கவுண்ட் வரைக்கும் நீட்டலாம். இந்த ரெண்டு அலிஃபையும் விட்டுறணும், ஹல் கனெக்ட் பண்ணிடணும். இங்கே ஸ்டாப் பண்ணுறோம். லா அஅபுது மா தஅபுதூன். இங்கேயும் சின்ன மத்து இருக்குது, 2 to 4 count வரைக்கும் நீட்டி ஓதலாம். இந்த ஐன் சுக்குன்னு அசைக்காமல் ஓதுங்க. அபுதுன்னு சொல்லக்கூடாது, அபுது அசைக்காமல் ஓதணும். வல அன்தும் ஆபிதூன மா அஅபுது. இந்த இடத்துல இஹ்ஃபாவுடைய ரூல் இருக்குது. நூன் சுக்குன் நூனுக்கு அடுத்து தாய் இருக்கிறனால இந்த நூன் சவுண்டை 50% ஹைட் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே நிறுத்த போகிறோம். அதனால் தாலில் உள்ள தம்மா எடுத்துகிட்டு சுக்குன்னு செய்யணும். இப்போ கல்கலாவாயிரும், அசைச்சு நிறுத்தணும். அபுது. வல அன ஆபிதும் மா அபத்தும். இதில் இந்த அனான் இருக்கும், அனான்ற அலிஃப் மத்தாவில் தான் இருக்கும். ஆனால் நம்ம அதை விட்டுட்டு, அந்த அலிஃபை விட்டுட்டு ஃபத்தஹாவில் தான் ஓதணும். அன. இங்கே இதுகாமுடைய ரூல், தம்மத்தேனுக்கு அடுத்து சதுடைய மீம் இருக்குது. இப்போ இதை மீம் கூட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். நூன் சவுண்டை குன்னா செய்யணும். இந்த இடத்துல ஸ்டாப் அப்படியே பண்ணிட வேண்டியதான், சுக்கூரில் தான் இருக்குது. வல அன்தும் ஆபிதூன மா அஅபுது. இது சேம் அதே சென்டென்ஸ் தான். லக்கும் தீனுக்கும் வலிய தீன். இங்கே சுக்குனில் நிறுத்துகிறோம். இது ஈஸி சென்டென்ஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين.